அனைத்து ஆன்மீக நேயர்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, மகரசங்கராந்தி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பொங்கல் வைக்கும் நேரம் என்ன, வாங்க இன்னைக்கு அதை பத்தி பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு பிறந்திருக்கும் நிலையில் மகரசங்கராந்தி எனப்படும் தைப் பொங்கல் திருநாள் வர இருக்கிறது. விவசாயிகள் அறுவடை செய்து மகத்தான மகசூலை பெற்று சூரிய பகவானுக்கு நன்றி செலுத்தும் விதமாக கொண்டாடப்படும் இந்த பொங்கல் திருநாளை அவர்களுடன் நாமும் சேர்ந்து ஒவ்வொரு வருடமும் உணவளித்த சூரிய பகவானுக்கு நன்றி செலுத்தி வருகிறோம். இந்த ஆண்டு எந்த நேரத்தில் பொங்கல் வைத்து வழிபடுவது சிறப்பான பலன்களை தரும் என்றுதான் பார்க்க போகிறோம். தேவர்களுக்கு ஆடி முதல் மார்கழி வரையிலான ஆறு மாத காலம் தட்சிணாயன காலம் என்றும் அது இரவு பொழுதாகவும், தை முதல் ஆனி வரையிலான ஆறு மாத காலம் உத்தராயண காலம் என்றும் அது பகல் பொழுதாகவும் இருக்கும் என சாஸ்திரங்கள் கூறுகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு தை மாதம் பூச நட்சத்திரம் கும்ப லக்னத்தில் பிறக்க இருக்கிறது. தை மாதம் பிறக்கும் முதல் நாள் தேவர்களுக்கு உத்தராயண காலம் துவங்குகிறது. வாழ்வில் இருக்கும் இருள் நீங்கி ஒளிமயமான எதிர்காலம் துவங்கக்கூடிய இந்த நல்ல நாளில் சூரிய பகவானுக்கு நன்றி செலுத்தி பொங்கல் வைத்து வழிபாடு செய்வதால் சகலவிதமான சௌபாக்கியங்களும் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. இந்த வருடம் தை மாதம் பிறக்கும் போது சுக்கிர ஓரையில் பொங்கல் வைத்தால் சுபயோக புண்ணிய பாக்கியங்கள் கிடைக்கும். சுக்கிர ஓரை செவ்வாய்க்கிழமையில் காலை எட்டு மணியிலிருந்து ஒன்பது மணி வரையிலான காலமாக இருக்கிறது. இந்த வருடம் இந்த நேரத்தில் பொங்கல் வைத்தால் யோகமாக அமையும். வழக்கமாக பொங்கல் வைக்கக்கூடிய நல்ல நேரம் அன்றைய நாளில், அதாவது பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து காலை ஏழு முப்பது மணியிலிருந்து எட்டு முப்பது மணி வரையிலும், பத்து முப்பது மணியிலிருந்து பதினோரு முப்பது மணி வரையிலும் இருக்கிறது. இந்த நேரத்திலும் நீங்கள் பொங்கல் வைத்து சூரியனை வழிபடலாம். பசுஞ்சாணத்தால் மேடை அமைத்து அதில் பசுஞ்சாண பிள்ளையாரை வைத்து முதலில் வழிபட வேண்டும். இரண்டு பசுஞ்சாண பிள்ளையார்களை தயார் செய்து கொள்ள வேண்டும். அவர்களுக்கு மஞ்சள் சந்தன குங்கும இட்டு கொள்ளுங்கள். பூசணி பூ போன்றவற்றாலும் மேடையை அலங்கரியுங்கள். பொங்கல் கோலம் வாசலில் போடுவது போல இந்த மேடையில் சூரிய கோலம் வரைய வேண்டும். பின்னர் தலைவாழை இலை போட்டு அதில் காய்கறிகளும் பழங்களும் வைத்து பிள்ளையாரை முதலில் வழிபாடு செய்து கொள்ள வேண்டும். பிள்ளையாருக்கு சிவப்பு நிற பூக்களால் அர்ச்சனை செய்ய வேண்டும். பிள்ளையாரை இவ்வாறு வணங்கிய பின்பு புது பானையில் வழக்கம் போல மஞ்சள் கொத்து கட்டி பொங்கலை தயார் செய்து குலவை சத்தம் போட்டு சூரிய காயத்ரி மந்திரத்தை உச்சரித்து சூரிய பகவானை நோக்கி நன்றி செலுத்திவிட வேண்டும். மகர சங்கராந்தியில் நாமும் சூரியனுக்கு இவ்வாறு நன்றி செலுத்துவதன் மூலம் குடும்பத்தில் சுபிட்சம் நிலைக்கும், துன்பங்கள் மறைந்து வறுமை நீங்கி சுகபோக வாழ்க்கை கிட்டும். உற்றார் உறவினர்களுடன் நண்பர்களுடன் மகிழ்ந்து உரையாடி இந்த பொங்கலை இனிமையாக கொண்டாடுங்கள். நன்றி, வணக்கம்.